Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமேட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல example one point one three தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. Example one point one three என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் செட் ஏ கொடுத்துருக்காங்க, செட் பி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் எஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Set A to set B என்ன கொடுத்துருக்காங்க? Be a function from A to B. ஓகேவா? அதான் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Show that function is one to one but not onto function. இது ஒன் டு ஒன்னும் ஆன் டு ஃபங்க்ஷன் இல்லைன்னும் நம்ம காமிக்கணும். ஓகேவா? ப்ரூவ் பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்க? One to one onto கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? நார்மலா நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் சம்ஸ் ஈஸியா நம்ம ப்ரூவ் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? ஏரோ டயக்ராம் யூஸ் பண்ணுவோம். Okay, arrow diagram arrow diagram use பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஃபங்க்ஷன் ஒன் டு ஒன்னா ஆன் டு ஒன் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, பாருங்க. First set A, set A பாருங்க, ஒன் டூ த்ரீ கொடுத்துருக்காங்களா? செட் பில ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபங்க்ஷன் எஃப் என்ன கொடுத்துருக்காங்க? One comma four, two comma five, three comma six கொடுத்துருக்காங்களா? Okay, set A set B அப்புறம் ஃபங்க்ஷன் எஃப் எழுதியாச்சு. இப்போ ஏரோ டயக்ராம் வரையலாம். ஃபர்ஸ்ட் ஏல இருந்து பிக்கு function first number two three four, பில வந்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன். ஓகேவா? இப்போ ஏரோ டயக்ராம்ல நோட்டீஸ் நோட் பண்ணுங்க. ஏரோ டயக்ராம் போடுங்க. ஒன்னா என்ன வந்திருக்கு? ஒன் ஃபோர் வந்திருக்கா? இப்போ ஒன் ஃபோர், அப்புறம் டூ ஃபைவ், டூ கமா ஃபைவா, அப்புறம் த்ரீ கமா சிக்ஸ், அப்படியே ஏரோ போட்டுக்கோங்க. இது ஒரு ஃபங்க்ஷன். ஓகே, இப்போ இந்த ஏரோ டயக்ராம் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த ஏரோ டயக்ராம் வந்து என்ன குறிக்குது? ஒரு ஃபங்க்ஷனை குறிக்குது. ஏன்னா எல்லா எலமெண்ட்டுக்கும் ஒரு இமேஜ் இருக்கு, அதுவும் யூனிக்கா இருக்கு. ஓகேவா? ஓகே, இதனால இது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் சொல்றோம். ஏற்கனவே அவங்க ஃபங்க்ஷன் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஆன் டூவா இன் ஒன் டு ஒன்னா அதெல்லாம் சொல்றோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது ஒன் டு ஒன்னான்னு பார்க்கணும். இது ஒன் டு ஒன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் இது ஒன் டு ஒன் தான். ஏன்னா எல்லா எலமெண்ட்ஸுக்கும் என்ன இருக்கு? ஒரு இமேஜ் இருக்கு. அதே மாதிரி செட் ஏல எந்த எலமெண்ட்ஸுமே விட்டு போகல. Every element has a different image. ஓகேவா? Every different elements have different image. அதனால இது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் சொல்லலாம். ஓகே, இப்ப அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? On to function. இது ஆன் டு ஃபங்க்ஷன் இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஆன் டு ஃபங்க்ஷன் கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க ஒரே ஒரு எலமெண்ட், இது வந்து நம்ம டொமைன்னு சொல்லுவோம். கரெக்டா? இது டொமைன்னா இது நம்ம கோடொமைன்னு சொல்லுவோம். டொமைனா இது டொமைன்னா இது கோடொமைன்னு சொல்லுவோம். இந்த கோடொமைன்ல இந்த செவன் செவன் அப்படின்ற இந்த எலமெண்ட் வந்து என்னது? இதுக்கு ப்ரீ இமேஜே இல்லை, நோ ப்ரீ இமேஜ். ஓகேவா? ஏல இதுக்கு ஒரு ப்ரீ இமேஜே கிடையாது. இப்ப ஏல இருந்து பிக்கு போறது இமேஜ்னு சொல்லுவோம், பில இருந்து ஏக்கு போறத ப்ரீ இமேஜ்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த ப்ரீ இமேஜ் இந்த செவனுக்கு மட்டும் கிடையவே கிடையாது. நார்மலா ஆன் டு ஃபங்க்ஷன்ல கோடொமைன்ல எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் என்ன இருக்கணும்? ஒரு ப்ரீ இமேஜ் இருக்கணும். அப்பதான் அதை ஆன் டு ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஓகே, இப்ப இந்த ஒரே ஒரு எலமெண்ட் விட்டு போனதுனால இது ஆன் டு ஃபங்க்ஷன் கிடையாது. இப்ப அப்படியே அதை என்ன பண்ண போறோம்? ஒரு சென்டென்ஸ்ல எழுத போறோம். எழுதலாமா? ஃபர்ஸ்ட் என்ன எழுதுவீங்க? Function f from A to B எழுதலாமா? F is a function from A to B. ஓகேவா? From A to B and different elements different elements of A have different images, the different images in B. ஓகேவா? In B. அவ்வளவுதான், இந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது நாம என்ன சொல்லலாம்? Therefore the function is a one to one function. ஓகேவா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஓகே, ஈஸியா இருக்கு. இப்ப அடுத்து நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, அடுத்து இப்ப இதை நம்ம ஆன் டு ஃபங்க்ஷன் இல்லைன்னு சொல்ல போறோம். அப்ப எப்படி ப்ரூவ் பண்ணலாம்? எழுதணும், எப்படி எழுதுவோம்? F f is a function. என்ன எழுதலாம்? எப்படி எழுதலாம்? The element seven in the codomain domain has no pre-image. என்னது? Pre-image. Has no pre-image in the domain. Okay, has no pre-image in the domain. ஓகேவா? அதனால என்ன சொல்றோம்? இது not an onto function. Therefore, the function f is not a onto function அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? இந்த சம் புரிஞ்சுதா? இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒன் டு ஒன் சொன்னோம், அப்புறம் ஆன் டு இல்லைன்னு சொன்னோம். ஏன் ஆன் டு இல்லைன்னு புரிஞ்சுச்சா? ஏன்னா கோடொமைன்ல டொமைன்ல ப்ரீ இமேஜ் இல்லை. கோடொமைன்ல இருக்க செவனுக்கு டொமைன்ல ப்ரீ இமேஜ் இல்லை. ஒன் டு ஒன் ஏன் சொன்னோம்? ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப் எலமெண்ட்ஸ் ஆஃப் ஏக்கு ஒரு இமேஜ் இருக்கு டிஃப்ரெண்டா. ஓகேவா? அதான் நம்மளுக்கு வேணும். ஓகே, புரிஞ்சுதா? ஓகே, எனி டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.